மாவிலாறு அணைக்கட்டு உடைந்தமையினால் நேற்றைய தினம் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை மீட்பதற்கு முப்படையினரும் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். ஜனாதிபதியின் பூரண கண்காணிப்பின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் மாவிலாறை அண்மித்த பகுதியில் சிக்குண்டிருந்த அதிகளவான மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மாவிலாறை அண்மித்த கிராமங்களில் சிக்குண்டிருந்த மேலும் முன்னூற்று ஒன்பது பேர் கடற்படையினரால் இன்று காப்பாற்றப்பட்டனர். அவர்கள் தற்போது கல்கந்த விகாரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாவிலாறு அணைக்கட்டு உடைந்தமையினால் மூதூர் நகர் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அம்மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கை இடம்பெறுகின்றது. சீரற்ற வானிலையினால் சிலாபம் வைத்தியசாலைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு சிகிச்சை பெற்று வந்த சிசுக்களுடன் கூடிய ஆறு தாய்மார்கள் புத்தளம் வைத்தியசாலைக்கு விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் அழைத்துச் செல்லப்பட்டனர். வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்குண்டிருந்த மோட்டார் வண்டியில் இருந்தவர்களை கடற்படையினர் காப்பாற்றினர். மகாவலி கங்கையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் கந்தளாய், சூரியபுர, சமகிபுர மற்றும் சமணலபாலம் பகுதிகளில் சிக்குண்டிருந்த நூற்று நாற்பது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மகாவலி மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கொட்டிகாவத்த பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் நடவடிக்கை ராணுவத்தின் கமாண்டோ வீரர்களினால் முன்னெடுக்கப்பட்டது. கனமழையினால் மண்சரிவுக்குள்ளான கொத்மலை ரம்பொட பகுதியில் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையை கமாண்டோ வீரர்கள் முன்னெடுத்தனர். இந்த மண்சரிவை அடுத்து வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் கடந்த சில தினங்களாக மீட்பு பணி தடைப்பட்டிருந்தது. மன்னார் இலுப்பக்கடவாய் மற்றும் செட்டிக்குளம் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்குண்டிருந்த நூற்றி ஐம்பத்தேழு பேரை கடற்படையினர் மீட்டெடுத்தனர்.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டிருந்த கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்த மக்களை தேசிய அனர்த்த பதிலளிப்பு பிரிவு மற்றும் விமானப்படையினர் இணைந்து காப்பாற்றினர். வெல்லம்பிட்டி பகுதியில் வெள்ளம் அதிகரித்த நிலையில் வீட்டின் மேல் மாடியில் தங்கியிருந்தவர்களை இராணுவத்தினரும் போலீசாரும் இணைந்து மீட்டெடுத்தனர். இதேவேளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கொலன்னாவ, வெல்லம்பிட்டி உள்ளிட்ட மேலும் பல பகுதிகளுக்கு பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஊடாக உதவிகள் வழங்கப்பட்டன. அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிக்கொண்டு இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் சுகன்யா கப்பல் இன்று திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்த நிலையில் அதிலுள்ள நிவாரணப் பொருட்கள் மாவிலாறு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. கண்டி மாவட்டத்தில் இதுவரை செல்ல முடியாது தடைப்பட்டிருந்த பகுதிகளுக்கு வான்வழியூடாக உதவிகளை வழங்கும் நடவடிக்கை கண்டி மாவட்ட செயலகத்தினூடாக மேற்கொள்ளப்படுகின்றது.